சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய காலம் வந்தாலும் சரி, அல்லது கோர்ட் கேஸ் நடந்தாலும் சரி, அல்லது கடன் பிரச்சனையால் தீர்க்க முடியாமல் இருந்தாலும் சரி, செய்வினை பில்லி சூனியம் மைமாந்திரிகம் ஏவலால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அவர்களுடைய வலதுகை கட்டை விரல் அளவு ஒரு சூலாயுதம் செம்பால் அடித்து, இந்த உயரத்திற்கு மட்டும் அடித்தால் போதும், அடித்து அதை கொண்டு போய் உங்களுடைய ஜென்மம் இல்லது அணுஜென்மம் திரிஜென்ம நட்சத்திர காலத்திலே உள்ளங்கையிலே வைத்து அந்த கோயிலை சுற்றி வந்து அந்த தெய்வத்தின் பாதத்தில் வைத்து உண்டியலில் செலுத்தும் போது தலைகுப்புற செலுத்திவிடக்கூடாது. நேரடியாக அப்படியே சூலாயுதத்தை உண்டியலிலே இறக்கிவிட்டு ஐந்து ரூபாய் நாணயத்தை உள்ளே போட வேண்டும். அவதார காணிக்காது. உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். இந்த முத்தாரம்மனை நீங்கள் எத்தனை வேஷம் போட்டு எத்தனை கொண்டாடினாலும் இந்த தேவி இந்த ஒன்றுக்கு மிகவும் கட்டுப்பட்ட தேவி. சத்தியம் தவறாமல் வாழ்வாள். கன்னிராசி என்பது ஒரு அருமையான ராசி. ஆனால் செவ்வாய் பகவானோ ராகு பகவானோ அங்கே இருந்தால் மிகுந்த கஷ்டம். அதுவும் கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ஒரு சோர்வான மனோநிலையை உடையக்கூடிய நேரம். உத்தரம், கஸ்தம், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் அதுக்குள்ளே இருக்கின்றன. அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே தென்காசி ஊர் ஊரை விட்டு குற்றாலம் செல்லும் பாதையிலே வாய்க்கால் பாலத்து சுடலை என்று சொல்வார்கள், ஆசாத் நகர் சுடலை என்றும் சொல்வார்கள். அங்கே மண் சொதை வேளையிலே ஒரு சிலை. அந்த தெய்வம் தத்ரூபமாக பேசும். வாக்கு தப்பாத ஒரு கோயில். தெய்வத்தை கண்ணால் பார்க்க முடியும். மனம் உருகி வேண்டினால் அதிசயமான காட்சிகளை காட்டுவார். அங்கே ஒரு புளிய மரம் இருக்கும், அதிலே பக்கத்திலே இசக்கியம்மன் இருக்கும். ஆனால் இந்த ஆசாத் நகர் சுடலையை நம்பி கெட்டவர் யாரும் இல்லை. இது என் அனுபவபூர்வமான உண்மை. இதனால் என்ன நிகழும்? செய்வனை பில்லி சூனியம் மைமாந்திரியம் வைக்க முடியாது. நீங்கள் பிரபலம் அடைவதை யாரும் தடுக்க முடியாது. என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொண்டவருக்கு என்பது போல் இந்த சுடலை மாடசாமி கேரளாவிலே மாந்திரியத்தை அழித்துவிட்டு இங்கே வந்து அமர்ந்து அதன் பின்னால் குற்றாலத்தில் நீராடியதாக வில்லுப்பாட்டிலே சொல்லுவார்கள். இந்த சுடலைக்கு என்ன கொடுக்க வேண்டுமென்றால் எள்ளும் கருப்பட்டியும் இடித்து கொண்டு போய் அதன் முன்னால் வைத்து சிறிதளவு பத்தி சூடத்தை காமித்து அதை வாங்கி நீங்களும் சற்று சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக சொல்லுகின்றேன், எங்கே மணக்குது வாழ்க்கை, எங்கே மணக்குது என்பது சொல்வது போல் இந்த சுடலமாடசாமியினுடைய ஆசாத் நகர் சுடலினுடைய அன்பால் உங்கள் குடும்பம் கண்டிப்பாக நன்றாக வாழும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
துலாம் ராசி, சித்திரை மூணு நாலு பாதம், சுவாதி நாலு பாதம், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதம். கஷ்டம் என்பது தீருமா தீராதா? இந்த கர்மாக்கள் ஒழியுமா ஒழியாதா? முன்கோபப்பட்டு எதையா செய்து அதனால் பல அவமானங்களையும் அவப்பெயர்களையும் சந்திக்கின்றோம். இந்த சந்திப்பால் நம்மளுடைய வாழ்க்கை நன்றாக இருக்குமா இருக்காதா? யோசித்து பார்த்தால் ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நம்மளுடைய கர்மாவை ஒரு பெரிய மனிதன், அந்த மனிதன் மிகப்பெரிய பிரபலமாகி வருகின்றார். ஆனால் அவர் நடந்து முடிந்து அந்த கதை கதாபாத்திரங்களை நடித்து முடித்த பின் மயங்கி விழுகின்றார். அவரை எழுப்புவதற்கு ஒரு நாள் ஆகின்றது. அவர் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியம் அந்த செலவுக்கே, ஆஸ்பத்திரி செலவுக்கே சரியாக வந்தது. நான் அவரை கூட்டு போய் இதே விஜயாபதி வள்ளியூர் கரியிலே உள்ள கோயில்.